நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், எண்ணெய் இருந்தாலே போதும், நம்ம சிம்பிளாக வந்து செய்து முடிச்சிடலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நீட் நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணி கட் பண்ண மாட்டா. கொஞ்சம் போல் வந்துட்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கி பச்சை மிளகா கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. கொஞ்சம் போல் மல்லி இலை, கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் போல் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. சட்னி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்துட்டு செஞ்சிடலாம். கொஞ்சம் போல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கடலை மாவு, உப்பு, எண்ணெய், மல்லி இலை, கொஞ்சம் போல் வந்துட்டு பச்சை மிளகா காரத்துக்கு, அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்கல. காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் மட்டும் இருந்தால் கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கரம் மசாலா இந்த மாதிரி ஏதாவது மசாலா கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக செய்கிறதுனால இது மட்டுமே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒட்டி பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, இப்போ வந்துட்டு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, சட்னி ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.